ராஜபக்ஷ குடும்பத்துக்கு விரைவில் தண்டனை, கடுமையாக எச்சரித்த புதிய அரசு. வரி நிலுவைகள் தொடர்பான அதிரடி நடவடிக்கை. தண்ணீர் போத்தல் விலை தொடர்பில் வெளியான தகவல். ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் வெற்றிடம், ஏற்றுமதி துறையில் ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகள், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவித்தல். நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்டவர்கள் கொள்ளையடித்த மக்கள் பணம் எங்கிருக்கிறது என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொணரவுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க எச்சரித்துள்ளார். ராஜபக்ஷ குடும்பம் மக்கள் பணத்தை கொள்ளையடித்துள்ளதாக குற்றம் சாட்டிய தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்திற்கு வந்து 2 வாரங்கள் கடந்துள்ளன. இந்நிலையில் தங்களுடைய ஊழல்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியாமல் போனது ஏனென்று அண்மையில் நாமல் ராஜபக்ஷ சாடியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டுள்ள வசந்த சமரசிங்க, நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் கொள்ளையடித்த பணம் உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டு சொத்துக்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதா, வேறு வகையில் பதுக்கப்பட்டுள்ளதா என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வருவோம். இது ஊழல்வாதிகள் தாங்கள் இன்னும் மாட்டிக்கொள்ளவில்லை என்று சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கும் கடைசி மணித்துளிகளாகும். மிக விரைவில் அவர்கள் கூண்டோடு மாட்டிக்கொண்டு தங்கள் தவறுகளுக்கான தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என கடுமையாக எச்சரித்துள்ளார். இன்று தொடக்கம் வரி செலுத்துவோரின் வளாகங்களுக்கு திணைக்களம் சென்று நிலுவைத் தொகைகளை விரைவாக வசூலிக்க உள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெற்றிகரமாக செப்டம்பர் மாத ஆண்டு வருவாய் இலக்கான ரூபாய் 2024 பில்லியனை தாண்டியுள்ளது. வசூல் முன்னேற்றம் பாராட்டத்தக்கது என்றாலும் சுய மதிப்பீட்டு முறையின் கீழ் சில வரி செலுத்துவோர் செலுத்த வேண்டிய வரிகள் இன்னும் நிலுவையில் உள்ளன என உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர குறிப்பிட்டுள்ளார். இன்று தொடக்கம் வரி செலுத்துவோரின் வளாகங்களுக்கு திணைக்களம் வருகை தந்து நிலுவைத் தொகைகளை விரைவாக வசூலிப்பதை உறுதி செய்யும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னோக்கி செல்லும்போது உரிய சட்ட நடைமுறைகள் மூலம் செலுத்தப்படாத சுய மதிப்பீட்டு வரிகளை வசூலிப்பதை நாங்கள் செயற்படுத்துவோம் என்றும் அவர் கூறியுள்ளார். சந்தையில் தற்போது விற்பனை செய்யப்படும் தண்ணீர் போத்தலின் விலையை குறைக்க முடியும் என மத்திய மாகாண இயற்கை கனிய நீர் உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அந்த சங்கத்தின் அழைப்பாளர் சப்புமெல் குமார மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அதன்படி தற்போது சந்தையில் 100 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் 500 மில்லி லிட்டர் தண்ணீர் போத்தலை 70 ரூபாவிற்கு வழங்க முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
இதேவேளை நாடு முழுவதிலும் உள்ள மோசடிக்காரர்களினால் போத்தல் அடைக்கப்பட்ட நீர் பல்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே தண்ணீர் போத்தலுக்கு கட்டுப்பாட்டு விலையை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் எதிர்வரும் 2 வாரங்களில் பொருட்களின் விலைகள் குறைவடைவதற்கான வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது ஆடை தொழிற்சாலைகளில் பெரும் பணியாளர்கள் வெற்றிடம் நிலவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக உற்பத்தி செய்யப்படும் ஆடைகளை தேவைக்கேற்ப விநியோகம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கோவிட் தொற்று நோய்க்கு பின்னர் ஆடை தொழிற்சாலைகளில் பணிபுரிந்து அதிகளவான தொழிலாளர்கள் வேறு பணிகளுக்கு சென்றுள்ளமை மற்றும் பலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளமை இதற்கு காரணம் என கூறப்படுகின்றது. இந்த ஆய்வின்படி ஆடை தொழிற்சாலைகளில் தற்போது சுமார் 40,000 பணியாளர்கள் வெற்றிடம் நிலவுவதாக தெரிய வந்துள்ளது. ஏற்றுமதிக்கு பெருமளவு வாய்ப்புகள் கிடைத்தாலும் அவற்றை செய்து முடிக்க முடியாத நிலையில் தற்போது இலங்கை உள்ளதாக இலங்கை ஏற்றுமதி கைத்தொழில் சபையின் மேலதிக செயலாளர் ருபேஷ் பெரேரா தெரிவித்துள்ளார். மேலும் ஆடை தொழிற்சாலைகளுக்கான பயிற்சி பெற்ற தொழிலாளர்களை கண்டுபிடிப்பதில் தற்போது சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் ஏற்றுமதி வருமானம் கடந்த மாதம் 1165.4 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த அதிகரிப்பானது 4.18% வளர்ச்சி என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆடை ஏற்றுமதி, தேயிலை, ரப்பர், தேங்காய் மற்றும் வாசனை திரவியங்கள் உள்ளிட்ட ஏற்றுமதி நடவடிக்கைகளின் முன்னேற்றமே இந்த அதிகரிப்புக்கு காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகள் தொடர்பில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி அறிமுகம் இல்லாத நபர்கள் அல்லது நிறுவனங்களிடம் வங்கிக் கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தரவுகளை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. அண்மைய நாட்களில் சமூக ஊடகங்களில் பல போலியான செய்திகள் தொடர்ந்தும் பரவி வருகின்றன. இந்நிலையில் இந்த போலி செய்திகள் தொடர்பில் கவனம் செலுத்தும் போதே தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் இணக்க இயக்குநர் மேனகா பத்ரன பொதுமக்களிடம் மேற்படி அறிவுறுத்தலை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.